மகர ராசியை பொறுத்தவரையில் பேச்சில் கவனமாக இருக்கணும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து மறையும். புதுசாக வீடு, மனை, வாகனம் வாங்கணும்னா டாக்குமெண்டேஷன்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. வீடு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்கள்கிட்டேருந்து வீடு விற்கிறவங்களோ வாங்குறவங்களோ உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்தை சனி பார்க்குறார், 8ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கார். அதனால் கொஞ்சம் கஷ்டம், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் இவ்வளவு நாளாக வந்துட்டு இருந்த லாபத்தில் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தொழிலில் முடக்கம் என்பது ஏற்படாது, கவலைப்பட தேவையில்லை. ஏற்றங்கள் மட்டுமே இருக்கும். பணவரவு கொஞ்சம் அந்த தொழில் மூலியமாக அதீத லாபம் கிடைக்கிற இடத்துல கொஞ்சம், அதாவது 100 ரூபா கிடைக்கிற இடத்துல 80 ரூபா கிடைக்கும். இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். இதை தவிர பார்த்தீங்களேனால் எதிர்பாலினத்தவரோடு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் சனி பார்க்கறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது MBA, MCA, அதாவது மாஸ்டர் டிகிரியோ இல்லைன்னா முனைவர் பட்டம், அதாவது PhD, இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவாளுக்கு கொஞ்சம் அதில் சற்று தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் பேச்சில் மிகவும் கவனம் இருக்கணும், உடல் நலத்திலையும் கவனம் இருக்க வேண்டும்.